அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட மிகப்பெரிய ஒரு சஹாபி. வர்த்தகத்தில், வாணிபத்தில், வியாபாரத்தில் எல்லை கண்டவர். எங்கு சென்றாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாக்கு வாராங்க. அன்சாரிகளோட ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை, முஹாஜிர்களை, அன்சார்களை சகோதரர்களாக ஆக்குகிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபோடு சஅத் இப்னு ரபீ, யாரு? Saad ibn Ubadah, Saad ibn Rabi, Saad ibn Malik, Saad ibn Abi Waqqas, Saad ibn Muadh. Saad Saad இவர் யாரு? சஅத் இப்னு ரபீ. ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பர்களாக ஆக்குகிறார்கள். சஅத் இப்னு ரபீ சொல்கிறார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபிடம், என்னிடம் பொருளாதாரம் இருக்கிறது, அதுல பாதியை தாரேன். என்ன எத்தனை மனைமார் இருக்கிறார், தலாக் சொல்லி பின்னால் இதா இருந்த பின்னால் நீங்க அவரை முடிச்சுக் கொள்ளுங்க, விரும்புறதை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இது நீண்ட சம்பவம், விரிவானது, நான் சுருக்கமா சொல்கிறேன். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொன்னார், இல்லை, எனக்கு வியாபாரம் செய்யறதுக்கு பஜார் சந்தையை காட்டுங்க போதும். அந்த பெரு அந்த அளவு அவர்களிடத்திலே பொருளாதாரத்திலே பரக்கத்து இருந்தது. ஒரு நாள் திருமணம் முடிச்சிட்டு வாராங்க. அசரு சுஃப்ரா, அந்த மஞ்ச திருமணத்தினுடைய அந்த அடையாளம் விளங்குகிறது. அவர் பூசிய வாசனை, அந்த புது மண மகனுடைய வாசனை, அந்த கோலம் விளங்குகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? என்ன பையனை கல்யாணம் காட்டு இல்ல, ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம முடிச்சிட்டாரு. அப்படித்தான் நாங்க யோசிப்போம். நான் எவ்வளவு பெரிய ஆள், நான் எவ்வளவு சமூகத்துல எவ்வளவு பெரிய ஆள், எனக்கு சொல்லாம கல்யாணம் ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி வழிகாட்டல் தெரியுமா? அவர் பெரிய பணக்காரர். அவுலிம் வலவ் பிஷாத். வேற சஹாபாக்களுக்கு அவுலிம் வலவ் பிஷாத் சொல்லி குறைஞ்சபட்சம் நீங்க ஆட்டையாவது கொடுங்கன்னு சொன்னாங்க. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய சஹாபாக்களுக்கு ஆடு கொடுக்குற எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அவுலிம் வலவ் பிஷாத், ஒரு ஆட்டை கொண்டா சரி வலிமா கொடுங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு ஒவ்வொரு சஹாபாக்களுடைய எல்லைக்கு ஏற்ப, முதிர்ச்சிக்கு ஏற்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி கொண்டே இருந்தார்கள்.